Hi guys, இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அகத்தி பூவில் வந்து கூட்டு பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பூக்களை வந்து நான் எங்கள் வீட்டு தோட்டத்திலே பறித்து எடுத்துக்கிட்டேன். பூ ஒரு நாலஞ்சு தான் கிடச்சிச்சு, ரொம்ப கிடைக்கல. இந்த கீரையில் எவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்கோ அதை விட அதிகமாக வந்து இந்த பூவில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பூவை கூட்டு பண்ணுறதுக்கு கொஞ்சமாக துவரம் பருப்பு, கொஞ்சமாக பாசிப்பருப்பு எடுத்து அலசி நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த பூவை எப்படி க்ளீன் பண்ணணும்னா, காம்பை கட் பண்ணிவிட்டு அந்த முட்டுக்கில் வந்து பூச்சி எது பூச்சி புழு எதுவும் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக ஒரு அஸ்வினி எறும்புன்னு சொல்லிட்டு ஒரு எறும்பு கூடு கட்டியிருக்கும். அது இல்லாமல் பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பூவில் பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குன்னு சொன்னேன்ல. நம்ம வயிற்று புண்ணு, வாய் புண்ணு, அதுக்கப்புறம் நம்மளோட உடம்பு உடலில் உள்ள சூடு எல்லாத்தையும் தணிக்கக்கூடிய மருந்து இதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நான் கட் பண்ணதுக்கப்புறம் திரும்ப ஒரு அலசி அலசி எடுத்துக்கிறேன் தண்ணியில் போட்டு. கிச்சனில் நிற்கவே முடியல. என்னென்னு பார்த்தா வெயில் சீசன் ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு இனிமேல் டெய்லி ஒரு இளநீ குடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இளநீ கட் பண்ணிட்டு வந்து அதை குடிச்சிட்டு சமையல் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா ஒரு நான் சின்ன வெங்காயம் தான் ஒரு பத்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுதான் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் போட்டால் ஒரு மாதிரி இனுமெடுத்து கிடக்கும். பச்சை மிளகா கட் பண்ணலான்னு பார்த்தா எங்கள் அம்மா ஆல்ரெடி வந்து வத்த மிளகாய்க்காக கட் பண்ணி வச்சுருந்தாங்க. சரி வேறு இருக்கான்னு பார்க்கலான்னு சொன்னேன். வேறு எதுவும் இல்லை. சரி அதே ஒன்று வந்து காரத்துக்கு கட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பருப்பு நல்லா கொழைய வெந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயமும் மிளகாயும் போட்டு நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விட்டுக்கலாம். வெங்காயம் வெந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பூவை எடுத்து போட்டு அதில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விட்டுக்கலாம். இப்போ பூவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வெந்ததும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு தாளிப்புக்கு வந்து பச்சை ரெண்டு காஞ்ச மிளகா, கடுகு, சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.